இதில் ஒரு பத்து பேர் ஃபேன்சி புறாக்களை போட்டிருக்கேன். ரேட்டோட எல்லாமே ஒரு ஒர்த்தபுளான ரேட்டில் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இந்த வீடியோவை பார்த்துட்டு மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்பீங்கன்னு தெரியும். ரேட்லாம் குறைச்சி போட்டிருக்கேன், அதனால் கண்டிப்பாக கேட்பீங்கன்னு தெரியும். இதுலேருந்து எடுக்கக்கூடியவங்க, லாங் டிஸ்டன்ஸில் எடுக்கக்கூடியவங்க மேக்ஸிமம் ரெண்டு பேர் எடுக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா காரைக்காலில் இருக்குது, மணி பெட் ஷாப்பில் இருக்குது ஆக்சுவலாக. ஓகேங்களா? யாருக்காச்சும் வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. டெலிவரி எல்லா ஏரியாவுக்கும் பண்ணி கொடுக்கலாம். டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா சார்ஜ் வரும். அதை வந்துட்டு மேக்ஸிமம் வந்துட்டு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க. என்னுடைய நம்பரை ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இதில் என்னென்ன புறாக்கள் போட்டிருக்கேன் அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். சைனீஸ் அவுலு, ஷார்ட்டின்னு, ஷார்ட் பேஸ் டம்ளரு, பவுட்ரு, இந்த மாதிரி வெரைட்டி தான் போட்டிருக்கேன். சரிங்களா? மோஸ்ட்லி வந்துட்டு பார்த்திங்கன்னா வேறு எதுவும் கிடையாது. ஃபேன்டெயில் ஒரு பேர் இருக்குது. ஓகேங்களா? இதான் போட்டிருக்கேன். பிடிச்ச மாதிரி ஒரு புறாக்களை வாங்கி பயனடைங்க. ரேட்டும் வந்துட்டு கம்மியாக இருக்குது. அதனால் உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும். ஆக்சுவலாக வந்துட்டு இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எது தேவைனாலும் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வீடியோவை ரெகுலராக நம்ம சேனலில் பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். இதை விட லோ பட்ஜெட்லேயும் ஒரு சில புறாக்களை போட்டுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். அப்போ தான் ரெகுலராக வீடியோ வரும்போது உங்களுக்கு தெரியும். அப்போ பார்த்துட்டு பயனடைய முடியும். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். இதே மாதிரி வீடியோ நம்ம சேனலில் ரெகுலராக வரும். நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோவை ரெகுலராக நான் போடுறதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.